இப்படி ஒன்று சொல்றேங்க, எனக்கு தோணுது அதனால சொல்றேன். மாற்று கருத்து இருக்கலாம், எல்லா கருத்துக்கும் மாற்று கருத்து வேணும் தானே. ஆரோக்கியமாக இருந்தால் அந்த கருத்துக்கள் வரவேற்கப்படுவது. நான் ஒரு கிளாஸ்ல கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன். இங்க இருக்கக்கூடிய பெரிய உயரதிகாரிகளுக்கு சொல்லுகிறேன், பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கின்றவர்களுக்கு சொல்லுகிறேன். நம் வகுப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் நம் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ கணவனோ குழந்தையோ தான். நான் நேற்று கிளாஸ் நடத்திட்டு இருக்கும் பொழுது ஒரு புக்கு விற்பனை, அதில் வந்து இருபத்தொம்போது ரூபாவாப்பா கொடுத்துருப்பா, முப்பது ரூபா மேடம்னா. ஆமாம் பெருசா ஒரு ரூபா அதிகமாயிடுச்சு, முப்பது ரூபா கொடுத்துரு அப்படின்னு. இந்த பொண்ணு சொன்னாங்க ஒரு வார்த்தை, எழுந்திருச்சு நின்னுல, மேம் ஒன் ருபி மேட்டர்ஸ் மேம்னா. எஸ், ஒரு ரூபாய் என்பது சாதாரணமானதா? Thank you for enlighten me குழந்தாய், உட்காரு. ஒரு ரூபாய் என்பது கணக்கில் வரும். தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இருந்தால் அது நூறு ரூபாய் அல்ல, ஒரு ரூபாய் வர வேண்டும். ஒரு லட்சம் ரூபாய் கூட ஒரு ரூபாய் குறைந்தால் ஒரு லட்சம் ரூபாய் கிடையாது. ஒரு ரூபாய் என்பது it matters. சொல்தானே, எனக்கு புரிகிறது. புரிந்து கொள்வதற்காக என்னுடைய ஈகோவை கழற்றி வைத்துக்கொண்டு thank you my dear, thank you for enlightening me என்று சொல்லக்கூடிய ஆசிரியம் என்னிடத்தில் இருப்பதனால் என் குழந்தைகள் ஃபெயில் ஆவதில்லை. அங்க காட்டுவதல்ல என் புத்தியை.